ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான PSYCHOLOGY பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி 3 யூனிட் பார்த்தோம். பார்த்து ஆறாவது யூனிட் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஆறாவது யூனிட்ல அடிக்கடி நான் ஆல்ரெடி நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா காக்னிட்டிவ் அபிலிட்டிஸ் பார்த்துட்டோம், அட்டென்ஷன் பார்த்துட்டோம், இன்ட்ரெஸ்ட் பார்த்துட்டோம். ஓகேங்களா? இது ஒரு நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா motivation, aptitude and attitude, value system. இதுதான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அது மூலம் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது Motivation. Motivation அப்படின்னா வந்து ஊக்குவித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஊக்குவித்தல் அப்படின்றத பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா கற்றல்ல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. ஸோ இந்த டாபிக்ல இருந்து இந்த இடத்துல இருந்து கேள்வி வரதுக்கான நம்மளுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஓகேங்களா? ஸோ ஊக்குவித்தல் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், என்கரேஜ் பண்றது, மோட்டிவேட் பண்றது. ஓகேங்களா? ஸோ நம்ம எந்த அளவுக்கு மாணவர்கிட்ட வந்து என்கரேஜ் மோட்டிவேஷன் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து மாணவர்களோட அவுட்புட் வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து கிடைக்கும். அவங்க வந்து கற்றல்ல வந்து அவங்களோட ஈடுபாடு வந்து அதிகரிக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம ஊக்குவித்தல் பற்றி நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். சரி, பார்க்கலாம் பாருங்க. ஊக்குவித்தல் எனும் வார்த்தையானது மூவர் ஆர் மோட்டம் எனும் லத்தீன் சொல்லிலிருந்து வந்தது. பாருங்க. ஸோ ஊக்குவித்தல் அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லத்தீன் சொல்லிலிருந்து தான் வந்திருக்கும். இதனோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அசைவு அல்லது நகர்தல். ஓகேங்களா? ஸோ மூவர் அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அசைவு நகர்தல் அப்படின்றத வந்து ஒரு பொருள். அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல தேங்காம ஒரு குறிப்பிட்ட இது என்ன பண்ண போறோம், நம்ம மோட்டிவேட் பண்ணி நம்ம நகர்த்த போறோம், செயல்பாடுகளை மாற்ற போறோம். அதனால தான் அதுக்கு பேர் வந்து Motivation அப்படின்னு வந்தது. அப்போ அந்த லத்தீன் மொழி சொல்லிலிருந்து தான் வந்து வந்தது. அடுத்து பாருங்க, ஒரு உயிரின் நடத்தையை அதன் இலக்கை நோக்கி செயல்பட வைப்பதும் அடைய காரணமாக அமைவதும் ஊக்கமாகும். ஸோ ஒரு உயிரோட நடத்தையில மாற்றத்தை ஏற்படுத்தி அதுக்குன்னு ஒரு இலக்கு இருக்கும் இல்லைங்களா, அந்த இலக்கை நோக்கி அடைய வைக்கிறது. ஓகேங்களா? இப்போ ஒரு மாணவனை வந்து தேர்வுல இப்போ தேர்ச்சி பெற வைக்கிறதா இருக்கட்டும், அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஏதோ ஒரு செயல்பாடுல அதை வெற்றிகரமாக முடிக்கிறதுக்காக இருக்கட்டும், அந்த இலக்கை நோக்கி அவனை அடைய வைக்கிறதுக்காக ஒரு காரணமாக அமையக்கூடியது எதுனா Motivation. அதை நம்ம என்ன பண்ணுவோம், அது எது வேணாலும் இருக்கலாம். ஸோ பாராட்டலாம், இல்லை வந்து பரிசு கொடுக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம், அந்த இலக்கை நோக்கி அடைய நம்ம முயற்சி பண்ண சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து நம்ம என்னன்னு சொல்றோம், ஊக்குவித்தல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஊக்குவித்தல் என்பது ஒரு தொடர் செயல், முடிவுறாதது, மாறக்கூடியது மற்றும் கடினமானது. ஸோ இது யார் சொல்லியிருக்காருன்னா மாஸ்லோ. இது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா இவர் நம்ம வந்து சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் அவர். அதனால இவர் சார்ந்த கூற்றுகள் வந்து முக்கியன்றதால நான் கொடுத்துருக்கேன். ஊக்குவித்தல் என்பது என்னதுங்க, ஒரு தொடர் செயல். இது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதும் ஒரு தொடரக்கூடிய ஒரு செயல், முடிவுறாதது, இது இறக்குறவரெல்லாம் வந்து முடிவுறாததா வந்து இருக்கக்கூடியது, மாறக்கூடியது மற்றும் கடினமானது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா மாஸ்லோ தான் வந்து சொல்றாரு. ஏன்னா ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இறப்பவர்களும் கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு என்கரேஜ்மெண்ட் மோட்டிவேட் வந்து நீங்க இது பண்ணணும். நீங்க கூட சின்ன குழந்தையில இருந்து நீங்க அந்த Motivation வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களோட ரியாக்ஷன் வந்து நிறைய மாற ஆரம்பிக்கும், நீங்க பார்க்கலாம். அப்போ ஊக்குவித்தல் என்பது ஒரு தொடர் செயல், முடிவராதது, மாறக்கூடியது மற்றும் கடினமானதுன்னு சொன்னது வந்து மாஸ்லோ.
அடுத்து பாருங்க, ஊக்கம் கற்றலுக்கு ஒருவித அடிப்படையாகும் மற்றும் ஊக்கம் கற்றலில் ஆர்வத்தை உண்டாக்குகிறது. பாருங்க, இந்த ஊக்கம் Motivation அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கற்றலுக்கு ஒரு வகையான பேசிக் அடிப்படை ஃபண்டமெண்டலா வந்து இருக்கு. அதே நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா கற்றல்ல ஆர்வத்தை உண்டாக்கக்கூடியதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊக்கம் தான். இப்போ ஏதோ ஒரு வந்து மார்க் வச்சுட்டு டெஸ்ட் வச்சுட்டு நம்ம மார்க் நல்ல மார்க் எடுத்த பசங்களுக்கு வந்து ஒரு பரிசு பொருளையும் அப்படின்னா வந்து டெய்லி ஸ்கூல் வர பசங்களுக்கு ஒரு பரிசு பொருள் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது அவங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி என்ன பண்ணும், அது வந்து அவங்க கற்றலுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து அடிப்படையானதாக வந்து மாறக்கூடியதாக வந்து இருக்கும். அப்போ ஊக்கம் வந்து கற்றலுக்கு ஒரு வித அடிப்படையாகவும் ஊக்கம் வந்து கற்றலில் ஆர்வத்தை உண்டாக்கக்கூடியதாகவும் வந்து இருக்குன்னு சொன்னவர் வந்து குரோ மற்றும் குரோ. ஓகேங்களா? ஸோ இப்போ இன்ட்ரடக்ஷன் பார்த்தோம். ஊக்குவித்தல் அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா மூவர் அல்லது மூட்டம் அப்படின்ற லத்தீன் சொல்லிருந்து தான் வந்தது. ஒரு உயிரின் நடத்தையை அதன் இலக்கை நோக்கி செயல்பட வைப்பதும் அடைய காரணமாக அமைவது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கம். ஊக்குவித்தல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர் செயல், முடிவுறாதது, மாறக்கூடியது மற்றும் கடினமானதுன்னு சொன்னவர் வந்து மாஸ்லோ. ஊக்கம் வந்து கற்றலுக்கு ஒரு வித அடிப்படையாகவும் ஊக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கற்றலில் ஆர்வத்தை உண்டாக்கக்கூடியதாகவும் வந்து இருக்குன்னு சொன்னவர் வந்து குரோ மற்றும் குரோ. ஓகேங்களா? சரிங்க, அடுத்து நம்ம பார்க்க போறது ஊக்கிகளின் வகைகள். ஸோ ஓகேங்களா, கைண்ட்ஸ் ஆஃப் மோட்டிவ். ஸோ அந்த ஊக்கிகளோட வகைகள், ஊக்கிகளோட வகையில ரெண்டு வகையாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ இதை நான் வந்து ஃபாண்ட் கொஞ்சம் குறைச்சி கொடுத்துருப்பேன். எது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குன்னு பார்க்கறதுக்காக ஒரு டெஸ்டிங்காக இங்கே அப்படி கொடுத்துருப்பேன், ஒன்றும் இல்லை. முதல் நிலை ஊக்கிகள். ஸோ ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. முதல்நிலை ஊக்கிகள், அதாவது இரண்டாம் நிலை ஊக்கிகள். முதல்நிலை ஊக்கிகள் அப்படின்னா பிரைமரி மோட்டிவேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை ஊக்கிகள் அப்படின்னா செகண்டரி மோட்டிவேஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? முதல்நிலை ஊக்கிகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இவை பிறப்பில் வருபவை. ஸோ முதல்நிலை ஊக்கிகளை பொறுத்தவரையிலும் இவ குழந்தை பிறக்கும் போதே பிறப்பிலிருந்தே வரக்கூடிய அந்த ஊக்கிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்நிலை ஊக்கிகள் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு உலகில் உள்ள அனைத்து உயிரிழத்துமே காணப்படக்கூடியதாகவும் இருக்கும். ஓகேங்களா? உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து உயிரிலுமே ஆட்டோமேட்டிக்கா வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதல்நிலை ஊக்கிகள் பிறப்பிலிருந்தே வரதுனால எல்லாமே இருக்கும். எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா பசி, தாகம், தூக்கம், பால் உணர்வு, இது எல்லாமே எல்லா விலங்குகள்கிட்டயுமே இருக்கக்கூடிய ஒரு ஊக்கிகள் தான். ஓகேங்களா? அப்ப இது முதல்நிலை ஊக்கிகள் எல்லாமே இயற்கையா வந்து விலங்குகள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஊக்கிகளை தான் முதல்நிலை ஊக்கிகள் வகையில் வந்து வைக்கிறாங்க. ஓகேங்களா? இது எல்லா விலங்குகள்கிட்டையும் இருக்கக்கூடியதா இருக்கும். அடுத்து இரண்டாம் நிலை ஊக்கிகள் அப்படின்னு பாக்குறப்போ வந்து பாத்தீங்கன்னா இது சமூகம் சார்ந்து எழக்கூடியது, ரொம்ப முக்கியமானதுங்க. இரண்டாம் நிலை ஊக்கிகள் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இது என்ன சொல்லுவாங்க, சோசியாலஜிக் மோட்டிவ்ஸ் அப்படின்னு அதை வந்து சொல்லுவாங்க. சமூகம் சார்ந்த ஊக்கிகளா வந்து இது வந்து காணப்படுது. ஓகேங்களா? ஏன்னா இது வந்து மனிதர்கிட்ட மட்டும்தான் வந்து காணப்படக்கூடியது. ஸோ எல்லா விலங்குகிட்டையும் காணப்படுறது முதல்நிலை ஊக்கிகள். இது வந்து மனிதர்கள்கிட்ட மட்டும்தான் வந்து காணப்படக்கூடியதா வந்து இருக்கும். அதாவது பாதுகாப்பு தேவை, குலச்சார்புணர்வு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகார மோகம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சில காரணங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் நிலை ஊக்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை வந்து செயல்படக்கூடியதா வந்து இருக்கும். ஓகேங்களா? அப்போ முதல்நிலை ஊக்கிகள் அப்படின்னா பிறப்பில் வரக்கூடியது. இது எல்லா உயிரினருமே வந்து காணப்படக்கூடியதா இருக்கும். பசி, தாகம், தூக்கம், பால் உணர்வு எல்லாமே முதல்நிலை ஊக்கிகள்ல வரக்கூடியது. இரண்டாம் நிலை ஊக்கிகள் அப்படின்னா சமூகம் சார்ந்து எழக்கூடியதாக தான் வந்து காணப்படும். ஸோ ஒருத்தர் பாதுகாப்பு தேவையா இருக்கலாம், அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா குலச்சார் உணர்வா இருக்கலாம், அதிகார மோகம், ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் நிலை ஊக்கிகள் ஏற்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்கள்கிட்ட மட்டும்தான் வந்து காணப்படக்கூடியதா வந்து இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஊக்குவித்தலின் வகைகள். இங்க நம்ம பார்த்தது ஊக்கிகளின் வகைகள். ஸோ ஊக்குவித்தல், ஊக்கிகள் ரெண்டுத்தையும் நான் ஞாபகம் வச்சுக்கணும். ஊக்கிகள் அப்படின்னா அது எது எதெல்லாம் நம்ம வந்து இது பண்றோமோ அதான் ஊக்கிகள். ஊக்குவித்தல்னா அது நம்ம செயல்படக்கூடிய அந்த செயல்கள் தான் ஊக்குவித்தல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஊக்குவித்தலின் வகைகள், ஊக்குவித்தல் types of motivation. So types of motivation வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க. அக ஊக்குவித்தல் மற்றும் புற ஊக்குவித்தல் அப்படின்னு பிரிக்கிறாங்க. ஸோ அக ஊக்குவித்தல் அந்த வேர்ட்லேயே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அக ஊக்குவித்தல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, ஸோ இன்டர்ஸ்னிக் Motivation அப்படின்னு சொல்லுவாங்க. இன்டர்ஸ்னிக் Motivation அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது இயற்கையாகவே இயற்கையான ஒரு மனோபாவம். ஓகேங்களா? ஸோ இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க மனதில் இருக்கக்கூடிய ஒரு மனோபாவத்தை அதை என்ன பண்ணுவாங்க, ஒரு நேர்மையான வழியில வந்து பார்த்தீங்கன்னா தூண்டுதலுக்கு உட்படுத்துவாங்க. அதை தான் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா அக ஊக்குவித்தல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த அக ஊக்குவித்தல் நம்ம வந்து ஏற்படுத்திட்டோம். அகமனா ஒரு மனிதனுக்கு உள்ளார்ந்த உணர்வுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊக்குவித்தலை ஏற்படுத்துறது. அப்படி நம்ம அக ஊக்குவித்தலை ஏற்படுத்திட்டோம் அப்படின்னா இது தொடரான நீடித்த செயலுடையது. ஓகேங்களா? இது என்ன பண்ணுவான், ஸோ வாழ்க்கை முழுவதும் அவங்களுக்கு வந்து ஒரு தொடரான ஒரு நீடித்த செயலுடையதா வந்து இருக்கும். இது அவங்களோட மனோபாவத்துல நம்ம ஏற்படக்கூடிய அந்த மாற்றம், அந்த ஊக்குவித்தல், அக ஊக்குவித்தல். இங்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்படும். என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம், அவங்களோட மனோபாவத்துக்குள்ள நம்ம ஊக்குவித்தலை ஏற்படுத்துறதுனால, அவங்களோட மனதுக்குள்ள ஊக்குவித்தலை நம்ம ஏற்படுத்துறதுனால இது என்ன ஆகும்னா அவங்களுக்கு அளவு கடந்த மகிழ்ச்சியும் அதே நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு திருப்தியும் வந்து ஏற்படுத்தும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, வாழ்க்கை முழுவதும் வந்து பார்த்தா அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கடைபிடிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ ஏதோ ஒரு விஷயத்த வந்து நல்ல விஷயங்கள் பண்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகிட்ட பொய் சொல்லக்கூடாது, இப்படிதான் இருக்கு, பொய் சொன்னா இப்படிதான் ஆகும், இது நடக்கும் இப்படி சொல்லி ஏதோ நம்ம என்கரேஜ் பண்ணி வர்றோம் அப்படின்னா பொய் சொல்லக்கூடாது அப்படின்ற விஷயத்த நம்ம வந்து பதிய வைக்கிறோம் அப்படின்னா அப்ப என்ன பண்ணுவாங்க, அது அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சாட்டிஸ்ஃபைடும் கொடுத்துச்சு ஏதோ ஒரு இடத்த அப்படின்னா அது என்ன பண்ணுவாங்க, அவங்க கண்டினியூ வாழ்க்கை முழுவதும் ஃபாலோ பண்ணக்கூடியதா இருப்பாங்க. இதுதான் அக ஊக்குவித்தல். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது புற ஊக்குவித்தல். இது வந்து வெளியிலிருந்து இயக்குவது. ஸோ புற ஊக்குவித்தல் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வெளிப்புறத்துல இருந்து வரக்கூடிய அந்த ஊக்குவித்தல் தான் வந்து பாத்தீங்கன்னா புற ஊக்குவித்தல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ புற ஊக்குவித்தலை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து புகழக்கூடியதா இருக்கலாம், அப்படின்னா பரிசு கொடுக்கக்கூடியதா இருக்கலாம், இல்லைன்னா தண்டனை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதில் வரும், இந்த புற ஊக்குவித்தல்ல வரக்கூடியதா இருக்கும். ஓகேங்களா? ஸோ பரிசு கொடுக்கறது மூலமா, அடுத்து தண்டனை கொடுக்கறது மூலமா, புகழ்தல். ஓகேங்களா? அவர் புகழ்ந்து சொல்றது மூலமா, இதனால என்ன பண்ணுவாங்க, அந்த புகழை வந்து பெறணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு இலக்கை நோக்கி ஓடுவாங்க. பரிசு, அந்த பரிசை வாங்கணுன்றதுனால இலக்கை நோக்கி ஓடுவாங்க. அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தண்டனைகள். ஸோ அந்த தண்டனையை நம்ம வாங்கக்கூடாது, நம்ம வந்து அடி வாங்கக்கூடாது, தண்டனைகள் வாங்கக்கூடாது அப்படின்றதுனால என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இதை நோக்கி ஊக்குவாங்க. அப்ப இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புற ஊக்குவித்தல், வெளிப்புறமா இருந்து வரக்கூடிய அந்த ஊக்குவித்தல். இதெல்லாம் எங்க வந்து ரொம்ப செயல்படக்கூடியதா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு. ஓகேங்களா? பதவி உயர்வு, நன்மதிப்பு, புகழ், பாராட்டு பெற, கற்றலில் ஆர்வத்தை ஏற்படுத்தும். நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ ஏதோ ஒரு இடத்துல பதவி உயர்வு பெறணும் அப்படின்னா ஸோ இந்த புற ஊக்குவித்தல் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமானதா வந்து கருதப்படுது. அடுத்து அவங்களோட நன்மதிப்பு, அதாவது என்னன்னா இந்த சமூகத்துல அவங்களோட நன்மதிப்பு வந்து நல்லபடியா இருக்கணும் அப்படின்றதுனால சில விஷயங்களை அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க. அது ஒரு புற ஊக்குவித்தல். அப்புறம் அவங்கள பத்தி புகழ்ந்து பாராட்டு பேசுறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நடத்தையில வந்து கற்றலை வந்து மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். ஓகேங்களா? அப்போ ஊக்குவித்தலோட வகைகளை அக ஊக்குவித்தல், புற ஊக்குவித்தல் பார்த்தோம். அக ஊக்குவித்தல் அப்படின்னா இயற்கையிலே வந்து காணப்படக்கூடியது. இது வந்து மனோபாவத்துல மாற்றத்தில் ஏற்படுத்துறதுனால அவங்க மகிழ்ச்சியும் திருப்தியும் வந்து ஏற்படுத்தும். இதே புற ஊக்குவித்தல் அப்படின்னா வெளியில இருந்து தரக்கூடியது, ஒரு பரிசா இருக்கலாம், நன்மதிப்பா இருக்கலாம், தண்டனையா இருக்கலாம், புகழ்தலா இருக்கலாம். இது மூலமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கற்றல் வந்து ஆர்வத்தை வந்து ஏற்படுத்தும். அடுத்து தியரிஸ் ஆஃப் Motivation. ஓகேங்களா? ஊக்க கோட்பாடுகள். ஊக்க கோட்பாடுகள்ல ரெண்டு கோட்பாடுகள் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கோட்பாடுங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு கோட்பாடுகள் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கோட்பாடுகள். இயல்பொக்க கோட்பாடு ஒன்று மக்டுக்களோட இயல்பொக்க கோட்பாடு, ரெண்டாவது வந்து ஹல்லின் உந்த குறைப்பு கோட்பாடு. இந்த ரெண்டு கோட்பாடுமே வந்து பார்த்தீங்கன்னா ஊக்குவித்தல ரெண்டு முக்கியமான கோட்பாடுகளை வந்து கருதப்படுது. அதுல முதல்ல பார்க்க போறது மக்டுக்களின் இயல்பொக்க கொள்கை பற்றி தான் பார்க்க போறோம். இது சார்லஸ் டார்வினின் பரிணாம வளர்ச்சி கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டது. இது பாருங்க, சார்லஸ் டார்வினோட பரிணாம வளர்ச்சி கோட்பாட்டை அடிப்படையாக கொண்ட கோட்பாடு எது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மக்டுக்களோட அந்த இயல்போக்க கொள்கை. ஓகேங்களா? ஸோ மக்டுக்களோட அந்த இயல்போக்க கொள்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க, சார்லஸ் டார்வினோடைய அந்த பரிணாம வளர்ச்சி கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டது. நம்ம பரிணாமத்துல சார்லஸ் டார்வினை பத்தி உங்களுக்கு நடத்திட்டோம், அங்க அவரோட கோட்பாட்டை சொல்லியிருக்கோம். அதன் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்டுக்களோட இயல்போக்க கோட்பாடு. ஸோ இயல்பூக்கம் நமது பிறப்பிலேயே வரக்கூடியவை. ஸோ என்ன சொல்றாரு அப்படின்னா நம்மளோட பிறப்பிலேயே வந்து பார்த்தோம்னா இயல்பாவே நம்மளுக்கு வந்து இயல்பூக்கங்கள் வந்து என்ன பண்ணுது, வரக்கூடியதா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், முதல்ல பார்த்தோம். அதே போல இவர் வந்து என்ன சொல்றாரு, பிறப்பிலே வந்து வரக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. மனிதனிடம் 14 முக்கிய இயல்பூக்கங்கள் உள்ளன. இவர் என்ன சொல்றாரு பாருங்க. ஸோ பிறக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா மனிதன்கிட்ட ஒரு முக்கியமான 14 ஒரு இயல்பூக்கங்கள் வந்து காணப்படுகிறது அப்படின்றத வந்து வில்லியம் மக்டூக்கல் வந்து குறிப்பிடுறாரு. ஸோ போர் ஊக்கம் அப்படின்றது வந்து சண்டையிடுவதற்கு காரணமான இயல்பூக்கம். ஓகேங்களா? ஸோ புகனிசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா போர் ஊக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைட் பண்றதுக்கான ஒரு இயல்பூக்கமா வந்து கருதப்படுது. அடுத்து எட்டல் ஊக்கம். எட்டல் ஊக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அக்யூஸ்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திரட்டும் நடத்தைக்கான இயல்பூட்டம். ஒரு குறிப்பிட்ட தகவலை நீங்க திரட்டணும் அப்படின்னா அதுக்கான இயல்பூட்டம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம இயற்கையில நம்ம கூட வந்து வந்திருக்கும். அது மூலமா தான் நம்ம என்ன பண்றோம், நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து படுறோம். நம்ம கோவப்படுறதா இருக்கட்டும், நம்ம சிரிக்கிறதா இருக்கட்டும், எந்த விஷயத்துக்கு வந்து நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம், இது எல்லாமே நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இயல்போக்கங்களை பொறுத்தா வந்து வெளியே வருது. அதை தான் வந்து அவர் என்ன சொல்றாரு, மக்டுக்களோட இயல்போக்க கொள்கையில வந்து இயற்கையாக வந்து நம்மளுக்கு வந்து 14 வகையான இயல்போக்கங்கள் வந்து மனிதர்களை காணப்படுது அப்படின்றத வந்து யார் சொல்றாரு, இந்த இயல்போக்க கொள்கையில வந்து மக்டுக்கள் சொல்றாரு.
அடுத்து ஹல்லின் உந்த குறைப்பு கோட்பாடு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிஎல் ஹல் அப்படின்றவர் தான் வந்து தாண்டைக்கின் விளைவு விதி. ஸோ நம்ம பார்த்துருப்போம், தாண்டைக்கோட 3 விதி சொல்லியிருப்பாரு. ஆயத்த விதி, பயிற்சி விதி, விளைவு விதி சொல்லியிருப்பாரு. அதுல விளைவு விதியிலிருந்து உந்த குறைப்பு கோட்பாட்டை வந்து உருவாக்கியிருப்பார். ஏன்னா விளைவு விதி எதை பத்தி சொல்லியிருக்கோம் ஞாபகம் வச்சுக்கோங்களா? பரிசுகள் மற்றும் தண்டனைகளை பத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா விளைவு விதி வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கும். பரிசுகள் கொடுக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த துலங்கள் வந்து அப்படியே நிலைபெறும் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாரு தாண்டைக். அதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதான் அந்த உந்த குறைப்பு கோட்பாடு. ஸோ அவர் என்ன சொல்றாரு பார்க்கலாம் பாருங்க. ஒரு நடத்தை எழுவதற்கோ நடத்தையின் போக்கில் ஏதேனும் மாற்றம் தோன்றுவதற்கு அடிப்படையில் உந்துதல் சக்தி உள்ளது. ஓகேங்களா? ஆமாங்க. இப்ப நம்ம ஏற்கனவே பார்க்குறப்போ அவங்க ஒரு விலங்கை வச்சு ஆராய்ச்சி பண்றப்போ அதுக்கு அந்த தேவையான உணவுப் பொருள் கிடைச்ச உடனே அதை நம்ம கரெக்டா திருப்பி திருப்பி என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது கரெக்டா அதனோட மனதளவு வந்து பார்த்தீங்கன்னா அது மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். அப்ப ஏதோ ஒரு நடத்தை எழுதுவதற்கோ நடத்தையின் போக்கில் ஏதேனும் ஒரு மாற்றம் தோன்றுவதற்கோ கண்டிப்பா என்ன தேவை, ஒரு உந்துதல் சக்தி தேவை அப்படின்றத வந்து இந்த ஹால் உந்த குறைப்பு கோட்பாடு வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? இந்த உந்துதலோட மையமாக அமைவது இலக்கு. ஸோ இதுல எது ரொம்ப மையம்? அவங்க வச்சுங்கிற இலக்கு தான். இப்போ அந்த விலங்குக்கு வந்து உணவு கிடைக்கணும் அப்படின்றது வந்து இலக்கு. இதே ஒரு மாணவனா இருந்தா அந்த தேர்வுல தேர்ச்சி பெறணும், நல்ல மதிப்பெண்கள் வாங்கணும், நல்ல மதிப்போட நடக்கணும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து முக்கியமான ஒரு மையமா வந்து கருதப்படுது. ஓகேங்களா? அடுத்து தேவை குறைப்பு, வலியிலிருந்து விடுபடுதல் ஆகியவை வலுவூட்டிகளாகும். ஸோ இங்க என்ன பண்ண சொல்றாங்க, தேவை குறைப்பு. ஸோ அதிகமான தேவைகளை நீட் ரெடிக்ஷன்ஸ். ஓகேங்களா? தேவைகளை வந்து குறைக்கிறது மூலமாகவும் ஒரு குறிப்பிட்ட வழியிலிருந்து விடுபட வைக்கிறது மூலமாகவும் அவன் என்ன பண்ணலாம், நம்ம அதை வந்து வலுவூட்டிகளா பயன்படுத்தி நம்ம வந்து கற்றலை வந்து மேம்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வலியின் உந்த குறைப்பு கோட்பாடு வந்து சொல்லுது. ஓகேங்களா? இதுல மூணாவதா வந்து இன்னொன்னு இருக்குங்க, மார்கனின் உளவியல் கோட்பாடு. நாங்க கொடுக்கல, இது அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, அதனால தான் அங்க கொடுக்காம நான் தனியாக கொடுக்குறேன். ஸோ மார்கனின் உளவியல் கோட்பாடு அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நடு ஊக்க நிலையை பற்றி இவர் வந்து குறிப்பிட்டிருப்பார். என்ன பத்தி குறிப்பிட்டிருப்பாரு? நடு ஊக்க நிலை அப்படின்றத பத்தி வந்து மார்கனோட உளவியல் கோட்பாடு சொல்லும். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா செயல்களும் நடத்தைகளும் எது அடிப்படையா இருக்கு அப்படின்னா இந்த ஊக்க நிலை தான் வந்து அடிப்படையா இருக்கும். ஓகேங்களா? ஸோ எல்லா செயல்களுக்கும் எல்லா நடத்தைகளுக்கும் ஏதோ ஒரு ஊக்கம், ஏதோ ஒரு உந்துதல் தான் வந்து அடிப்படையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மார்கன் வந்து சொல்லியிருப்பாரு. அதான் மார்கனோட உளவியல் கோட்பாடு. ஓகேங்களா? ஸோ பாருங்க, நம்ம தேரிஸ் ஆஃப் Motivation பார்த்தோம், அதுல மக்டுக்களோட இயல்புக்கு கொள்கை பார்த்தோம். ஸோ பிறப்பிலே வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு 14 வகையான இயல்புக்கங்கள் இருக்குன்னு சொன்னாரு. நம்ம சண்டையிடுவதற்கு, ஒரு பொருளை திருட்டுறதுக்கு, நிறைய விஷயங்கள் செய்வதற்கு அந்த இயல்புக்கங்கள் தான் காரணம்னு சொல்லியிருப்பாரு. ஹல்லின் உந்த குறைப்பு கோட்பாடு இது தாண்டைக்கோட விளைவு விதியிலிருந்து உருவாக்கப்பட்டது. ஒரு நடத்தை எழுவதற்கோ இல்லை நடத்தை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கோ உந்துதல் சக்தி அவசியம் சொல்லியிருப்பாரு. இது வந்து இலக்கை அடைவது தான் என்னோட மைய கருத்தா இருக்கும். தேவை குறைப்பையும் வலியிலிருந்து விடுபடுவதையும் நம்ம என்ன பண்ணலாம், இதை வலியூட்டிகளா பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து மார்கனோட உடலியல் கோட்பாட்டுல நடு ஊக்க நிலை பற்றி குறிப்பிட்டிருப்பாரு. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா செயல்களும் நடத்தைகளையும் வந்து அடிப்படையா இருக்கக்கூடியது அந்த உந்துதல் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? இது வந்து Motivation பத்தி பார்த்துட்டோம். அடுத்து நம்மளுக்கு கொடுக்கப்பட்டது சிலபஸ்ல Aptitude அண்ட் ஆட்டிடியூட். ஓகேங்களா? ஸோ அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது Aptitude தான் வந்து பார்க்க போறோம். Aptitude அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இயல்பு திறன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அப்படியே ஒரு தேரிஸா தான் இருக்கும், நீங்க அப்படியே கவனிச்சுக்கோங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட துறையில் கற்றல் வெற்றி பெறும் இயற்கை திறனாகும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து இந்த இடத்த கொஞ்சம் ஃபாண்ட் பெருசாக்கியிருப்பேன். எது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கா அப்படின்றத வந்து நீங்க சொல்லுங்க. பாண்டு பெருசா இருக்கிறதா பாண்டு சின்னதா இருக்குதான்றத நான் அதுக்கேற்ற உங்களுக்கு பிடிஎஃப் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ ஒரு குறிப்பிட்ட துறையில் கற்றலில் வெற்றி பெறும் இயற்கை திறனாகும். ஆமாங்க. ஸோ ஏதோ ஒரு துறையிலையோ ஏதோ ஒரு கற்றலையோ என்ன பண்றது, ஒரு உயிரினம் வந்து வெற்றி பெறுது அப்படின்னா அதான் அதனோட Aptitude, அதாவது இயல்பு திறன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எங்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னா தொழில் வழிகாட்டுதல், திறன் கண்டறிதல் ஆகியவற்றில் வந்து பயன்படுது. ஒரு தொழிலுக்கு வழிகாட்டுறதா இருக்கட்டும், அவங்களோட திறன் கண்டறிதலா இருக்கட்டும், இந்த இடத்துல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த Aptitude வந்து பயன்படுது. ஒருவர் ஒரு துறையில் சிறந்து விளங்குவதை குறிக்கிறது. ஆமாங்க. ஆப்டிடியூட்னா என்னன்னா ஒரு துறையில வந்து ஒருத்தர் ரொம்ப சிறந்து விளங்கக்கூடியவரா இருப்பாரு, அது அவருடைய Aptitude, அவருடைய இயல்பு திறனை வந்து குறிக்கக்கூடியதா வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கார் ரேஸ்ல ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்து விளங்குவரா இருப்பாரு, ஃபுட்பால் பிளேயர்ல ஒருத்தர் சிறந்து விளங்குவரா இருப்பார். அப்போ அதெல்லாம் அவங்களோட ஆப்டிடியூட்ல வந்து குறிக்கக்கூடியது. ஸோ இதுக்கு அடிப்படையா என்னென்ன அமையுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி. ஸோ அவங்களுடைய தகுதிகள். ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து உடல் தகுதியா இருக்கலாம், அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மனத்தகுதி, வயது தகுதி, இதெல்லாம் பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இயல்பு திறன் வந்து அமையும். அடுத்து ஆர்வம், இன்ட்ரெஸ்ட். ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட துறை மேல இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டோ ஆர்வமோ. ஓகேங்களா? இப்போ வந்து தோனியா இருக்கலாம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொனால்டோவா இருக்கலாம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல்டு மேல இருந்த அந்த ஆர்வமும் அந்த கவர்ச்சியும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை செயல்பட வச்சிருக்கும். அப்போ அதுவும் ரொம்ப ஒரு முக்கியமானதா இருக்கும். அடுத்து திறமை. ஆமாங்க. ஸோ என்னதான் ஆர்வம் இருந்தாலும் அதை காட்டின திறமைகள் வந்து இருந்தால் மட்டும்தான் வந்து அது வந்து வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கும். அதனால திறமையும் அதில் ரொம்ப முக்கியமான அடிப்படையா இருக்கு. அடுத்து இயற்கை பாங்கு. ஓகேங்களா? ஸோ இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த அதுக்கான அந்த பாங்கு வந்து இருக்கணும். இப்போ வந்து பார்த்தா சில பேர்லாம் வந்து எந்த ட்ரைனிங்குமே போக மாட்டாங்க, எதுவுமே பாட மாட்டாங்க. ஆனால் நல்லா வந்து பாடல் பாடுவாங்க, நல்லா நடனம் ஆடுவாங்க, நல்லா விளையாடுவாங்க. இது இயற்கையாகவே வந்து பார்த்தா அவங்களுக்கு உடல்ல வந்து வரக்கூடிய ஒரு இதுவாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட Aptitude வந்து இருக்க நல்லபடியாக இருக்கக்கூடியதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆப்டிடியூட்னா என்னன்னு பார்த்தோம், அவங்களோட அந்த இயற்கையான பாங்கு, இயல்பு திறன் அப்படின்னு பார்த்தோம். ஒரு குறிப்பிட்ட துறையில வளர்ச்சி அடையக்கூடிய திறமை தான் வந்து குறிக்குதுன்னு பார்த்தோம். அடுத்து Attitude. Attitude அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது மனப்பாங்குன்றப்ப உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும். ஒருவர் ஒரு யோசனைக்கு நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ பதிலளிக்க கற்றுக்கொண்ட மனநிலையாகும். ஏதோ ஒரு யோசனை வருதுங்க, அதற்கு நேர்மறையா அல்லது எதிர்மறையோ அவர் வந்து எப்படி பதிலளிக்கிறாரு அப்படின்ற அந்த மனநிலையை தான் என்னன்னு சொல்றாங்க, Attitude, அதாவது மனப்பாங்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? இது நடத்தையிலும் முடிவெடுப்பதிலும் முக்கிய பங்காற்றுகிறது. ஓகேங்களா? ஏன்னா அவங்களோட மனநிலையை பொறுத்து தான் சரி அவங்க நடந்துப்பாங்க. ஒரு சுச்சுவேஷன்லயே ரெண்டு பேர் வேறு விதமா நடந்துப்பாங்க. ஒருத்தர் வந்து ஒரு சுச்சுவேஷன்ல அமைதியா இருப்பாங்க, ஒருத்தர் ஒரு சுச்சுவேஷன்ல கோபப்படுவாங்க, இல்லைன்னா கத்துவாங்க, இது பண்ணுவாங்க. அப்போ அவங்களோட மனநிலையை பொறுத்து தான் அந்த நடத்தையும் சரி அந்த முடிவெடுக்கக்கூடிய திறனும் சரி மாறுது. ஓகேங்களா? அப்போ அந்த Attitude அப்படின்றது அந்த அந்த மனநிலையை தான் வந்து குறிக்கக்கூடியதா வந்து இருக்கு. ஓகேங்களா? இது சூழலுக்கு ஏற்ப ஏற்படக்கூடியதாகும். ஆமாங்க, அங்க நடக்கக்கூடிய அவங்களோட என்வால்மெண்ட் சுச்சுவேஷன்ஸை பொறுத்து தான் அவங்களோட மனநிலையும் மனப்பாங்கும் மாறுதலுக்கு உட்படக்கூடியதா இருக்கும். இது மாணவர்கள்கிட்ட அதிகமாகவே வந்து காணப்படக்கூடியதா இருக்கும். அதுக்கேற்றப்பல ஒரு ஆசிரியர் வந்து என்ன பண்ணணும், அந்த மனப்பாங்குக்கு ஏற்றப்பல நடைமுறைகள் வந்து மாற்ற வேண்டியது இருக்கும்.
ஸோ இந்த மனப்பாங்குக்கு அடிப்படையா இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மனப்பான்மை. ஓகேங்களா? ஸோ அவனோட மனப்பான்மையை பத்தி சொல்லலாம். ஸோ மனப்பான்மை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பொருள் மேலேயோ ஒரு இது மேலேயோ வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு மனப்பான்மை வச்சுட்டு இருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு சப்ஜெக்ட் மேலே இது எனக்கு வராது, இது எனக்கு பிடிக்காது, இந்த சப்ஜெக்ட் என்னால் போட முடியாது, மேக்ஸ் போட முடியாது, ஒரு மனப்பான்மை அவனுக்குள்ளேயே வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்கும். இதனால அந்த சப்ஜெக்ட் அவன் வந்து படிக்க முடியாத சூழ்நிலை இருப்பான். அதை வந்து மாத்திரத்துல ஆசிரியர் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கணும். அடுத்து அணுகுமுறை. ஓகேங்களா? அவன் வந்து எப்படி அணுகுறான், அந்த அணுகுமுறையில வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் இருக்கும். அந்த அணுகுமுறையினால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனப்பாங்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு விதமா வந்து வெளிப்படும். அது வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்து குணம். ஸோ பிறவிலே இருக்கக்கூடிய அந்த குணம், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாகவே வந்து கோவப்படுவாங்க, சில பேர் வந்து சாந்தமா இருப்பாங்க. அந்த குணங்களை பொறுத்தும் அவங்களோட மனநிலைகள் வந்து மாறக்கூடியதா இருக்கும். அதுக்கேற்றவாறு அவனோட கற்றல்லையும் அவனோட மாற்றங்கள் இருக்கும். அதுக்கேற்றவாறு ஒரு ஆசிரியர் வந்து முடிவெடுக்கணும். அடுத்து பழக்க வழக்கங்கள். ஓகேங்களா? ஸோ பழக்க வழக்கங்கள், அவன் வளரக்கூடிய சூழ்நிலை, அவனோட பழக்க வழக்கங்கள், இதை பொறுத்தும் அவனுடைய மனப்பாங்கு வந்து மாறுபடக்கூடியதா இருக்கும். அதையும் நம்ம என்ன பண்ணணும், இது பண்ணணும். அப்போ வந்து மனப்பாங்கு அடிப்படையா இருக்கிறது அவனோட மனப்பான்மை, அணுகுமுறை, குணம், பழக்க வழக்கங்கள், இதெல்லாமே அடிப்படையா இருக்கு. இதுக்கு எடுத்துக்காட்டா என்ன சொல்லலாம் அப்படின்னா சூழலுக்கு ஏற்ப நம்ம வார்த்தைகளை பயன்படுத்துதல். ஆமாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அங்க நம்ம எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துறோம் அப்படின்றதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மனப்பாங்கு வந்து குறிக்குது. ஓகேங்களா? சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையா நல்ல நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க, சில பேர் கோவத்துல வந்து வார்த்தைகளை வந்து பயன்படுத்துவாங்க, சில பேர் வந்து தீய வார்த்தைகளையும் பயன்படுத்துவாங்க. இது அவங்களோட மனப்பாங்குகள் வந்து வெளிப்படுத்தக்கூடிய அந்த சூழ்நிலைகள் தான். ஓகேங்களா? ஸோ நம்ம ஆட்டிடியூட் அண்ட் Aptitude வந்து பார்த்து முடிச்சிட்டோம். சாரி, Aptitude and Attitude வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிலபஸ்ல இருக்கக்கூடிய வேல்யூ சிஸ்டம், மதிப்பீட்டு முறைகளை தான் வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ வேல்யூ சிஸ்டம், மதிப்பீட்டு முறைகள், இது உங்களுக்கு ஈஸியாக டாபிக்லேயே உங்களுக்கு புரிஞ்சுட்டு இருக்கோம். இருந்தாலும் ஒரு எக்ஸ்பிளேஷன். ஒருவரின் எது சரி, எது தவறு, எது முக்கியமானது என்ற நம்பிக்கையின் தொகுப்பாகும். ஸோ ஒருத்தரை பத்தி எடுத்துட்டு இதெல்லாம் சரியா இருக்கு, இதெல்லாம் தவறா இருக்கு, இதெல்லாம் வந்து அவர் என்ன பண்றாரு, முக்கியமானதா நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றிய ஒரு நம்பிக்கையான அந்த வேர்டு ரொம்ப முக்கியம். ஒரு நம்பிக்கையின் தொகுப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூ சிஸ்டம். ஓகேங்களா? ஏன்னா இதை வச்சுதான் அவர் நம்ம ஜட்ஜ் பண்ண போறோம். அதனால வந்து நம்பிக்கையோட வந்து நம்ம என்ன பண்ணணும், இது வந்து அணுகக்கூடியதா இருக்கும். அடுத்து ஒருவரை நெறிப்படுத்த மிக முக்கியமானது. ஆமாங்க. ஸோ ஒருத்தரை பத்தி நீங்க தெரிஞ்சு அவரை பத்தி மதிப்பீடு செஞ்சாதான் அவர் வந்து என்ன பண்றாரு, இந்த தவறுகளை பண்றாரு, இதெல்லாம் நம்ம அவர்கிட்ட சொல்லி திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண முடியும், அவர் வந்து நம்ம மதிப்பிட முடியும். அப்புறம் ஒருத்தர் வந்து நெறிப்படுத்துறதுக்கு மிக முக்கியமானதா எது இருக்கு அப்படின்னா இந்த மதிப்பீட்டு முறைகள் தான் வந்து காணப்படுது. இது ஒரு நபரின் ஆளுமை, நடத்தை, அறிவாற்றல், மன ஆரோக்கியத்தை அளவிட பயன்படுகிறது. ஆமாங்க, ஒருத்தரோட ஆளுமை திறன் எந்த அளவுக்கு இருக்கு, அவங்களோட நடத்தை எப்படி இருக்கு, அவங்களோட அறிவாற்றல் எப்படி இருக்கு, அவங்களோட மன ஆரோக்கியம் எப்படி இருக்கு, இதெல்லாமே நம்ம இந்த மதிப்பீட்டு முறைகள் மூலமா நம்மளால வந்து ஆராய முடியும். ஓகேங்களா? ஸோ அடுத்து முக்கியமான மதிப்பீட்டு முறைகள். ஸோ என்னென்ன மதிப்பீட்டு முறைகள் வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் தரப்படுத்தப்பட்ட சோதனைகள், அதாவது ஸ்டாண்டர்டைஸ் டெஸ்ட். ஓகேங்களா? ஸோ ஒரு குறிப்பிட்ட ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டை வச்சுட்டு அது மூலமா அவங்க எப்படி ஆன்சர் பண்றாங்க, அவங்க எப்படி வந்து இது பண்றாங்கன்றத வச்சு என்ன பண்ணலாம், அவங்கள வந்து மதிப்பிடலாம். அடுத்து நேர்காணல், இன்டர்வியூஸ். ஸோ இன்டர்வியூஸ் நடத்தி அவங்களுக்கு கேட்கக்கூடிய கேள்விகள்ல அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்க, அவங்க எப்படி பதில் சொல்றாங்க, இது மூலமா வந்து என்ன பண்ணலாம், அவங்கள நம்மள வந்து மதிப்பிட முடியும்.
அடுத்து அவதானிப்புகள், அதாவது அப்சர்வேஷன். ஓகேங்களா? ஸோ குறிப்பிட்ட நபர்களை அப்சர்வ் பண்ணி அவங்கள கண்டினியூ அப்சர்வ் பண்றது மூலமா அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படின்றத வச்சு என்ன பண்ணலாம், அவங்கள மதிப்பிடலாம். அடுத்து வழக்கு ஆய்வுகள், அதாவது கேஸ் ஸ்டடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பிஎட் படிக்கிறவங்க எல்லாருமே வந்து இதை பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒரு மாணவர்களை எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மாணவர்களை பத்தி, அவங்களோட பெற்றோர்களை பத்தி, அவங்களோட சூழ்நிலை பத்தி எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அறிக்கையா வந்து நம்ம ரெடி பண்ணி அது மூலமா என்ன பண்ணுவோம், அந்த மாணவனோட அந்த மதிப்பை வந்து நம்ம வந்து செயல்பட முடியும். இப்போ கேஸ் ஸ்டடிஸும் வந்து இதுல வரக்கூடியது தான். அடுத்த சுய அறிக்கை வினாத்தாள்கள், செல்ஃப் ரிப்போர்ட் கொஸ்டின் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவனை பத்தியே சில கொஸ்டின்ஸ் அவங்ககிட்ட கொடுத்து அதுக்கு அவன் எப்படி பதிலளிக்கிறான்றதை பொறுத்து அவன் என்ன பண்ண முடியும், மதிப்பிட முடியும். அடுத்து செயல்திறன் சோதனைகள், பெர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட். ஒரு குறிப்பிட்ட ஒரு செயல்பாடுகளை அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவன் அதை எவ்வளவு நேரத்துல முடிக்கிறான், எப்படி முடிக்கிறான், எந்த அளவுக்கு சரியா முடிக்கிறான் அப்படின்ற அந்த செயல்பாடுகளை வச்சு அவனோட இதுகளை நம்ம மதிப்பிட முடியும். அப்ப இதெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு மதிப்பீடு முறைகளா வந்து இருக்கு. ஸோ வேல்யூ சிஸ்டம் அப்படின்னா ஒருத்தரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க பயன்படக்கூடிய ஒரு சிஸ்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ சிஸ்டம். அவனோட நடத்தை, ஆளுமை, அறிவாற்றல், மன ஆரோக்கியத்தை வந்து அளவிட பயன்படக்கூடியதா இருக்கும். இதுல தரப்படுத்தப்பட்ட சோதனைகள், நேர்காணல்கள், அவதானிப்புகள், வழக்கு ஆய்வுகள், சுய அறிக்கை வினாத்தாள்கள், செயல்திறன் சோதனைகள் இதெல்லாமே வந்து என்ன பண்றாங்க, பயன்படுத்துறாங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம வந்து அடுத்து நம்ம சிலபஸ் நம்ம டாபிக் பார்த்துருக்கோம். அடுத்து நம்ம அந்த மாஸ்லோவோட அந்த படிநிலை கோட்பாடு பார்த்தோம் அப்படின்னா அந்த சிலபஸ்ல முக்கியமானது அது. அது பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு பாதி சிலபஸ் வந்து நம்மளுக்கு கவர் ஆன போல இருக்கும். சரி, இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தது வந்து பார்த்தோம் ஒரு ரிவிஷன் கொடுத்துறோம். ஊக்குவித்தல்லாம் வந்து பார்த்தோம், Motivation. ஓகேங்களா? ஸோ நீங்கள் டைப்பிங் மிஸ்டேக் ஆயிருக்கு. ஊக்குவித்தல் தான் பார்த்தோம், Motivation தான் வந்து பார்த்தோம். ஓகேங்களா? அதை நான் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன். ஊக்குவித்தல் அப்படின்னா நம்ம என்னன்னு பார்த்தோம், அதனுடைய இன்ட்ரடக்ஷன் பார்த்தோம். ஊக்குவித்தல் அப்படின்றது ஒரு தொடர் செயல், முடிவுறாதது, மாறக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்லோ சொல்லியிருப்பாரு. ஊக்குவித்தல் வந்து கற்றலுக்கு அடிப்படையானது மற்றும் ஊக்கம் வந்து கற்றலுக்கு ஆர்வத்தை உண்டாக்குதுன்னு சொன்னவர் வந்து குரோ மற்றும் குரோ. ஸோ ரெண்டு விதமான ஊக்கிகள் இருக்குன்னு பார்த்தோம். முதல்நிலை ஊக்கிகள், இரண்டாம் நிலை ஊக்கிகள். முதல்நிலை ஊக்கிகள்னா பிறப்பில் வரக்கூடியது, எல்லா உயிர்கிட்டையும் இருக்கும். இரண்டாம் நிலை ஊக்கிகள்னா சமூகம் சார்ந்து எழக்கூடியது, இது மனிதர்கள் கிட்ட மட்டும் தான் காணப்படும். சரி, டைப்ஸ் ஆஃப் Motivation அப்படின்னா ஊக்குவித்தலோட வகைகள் அக ஊக்குவித்தல், புற ஊக்குவித்தல் பார்த்தோம். அக ஊக்குவித்தல்னா மனோபாவத்தில் நம்ம மாற்றத்தை ஏற்படுத்துவது, புக ஊக்குவித்தல்னா வெளிப்புறத்தை நம்ம மாற்றத்தை ஏற்படுத்துவது. ஊக்க கோட்பாடுகள்னா ரெண்டு பார்த்தோம், மக்லுக்கின் இயல்பூக்க கோட்பாடு, அல்லின் உந்த குறைப்பு கோட்பாடு. ஸோ மக்லுக்கள் வந்து இயற்கையாகவே நம்மளுக்குள்ள ஒரு 14 இயல்பூக்கங்கள் வந்து காணப்படுதுன்னு சொல்லியிருப்பாரு. இது டார்வினோட பரிணாம வளர்ச்சி கோட்பாட்டை அடிப்படையாக வந்து உருவாக்கப்பட்டது. ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்ம சண்டையிடுறது, கோவப்படுறது, நம்ம வந்து நடத்தைக்கான இயல்புக்கம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடங்கக்கூடியதா இருக்கும்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து ஹல்லின் உந்த குறைப்பு கோட்பாடு தாண்டைக்கோட விளைவு விதியிலிருந்து உருவாக்கப்பட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடத்தை எழுவதற்கோ மாறுவதற்கோ ஒரு உந்துதல் சக்தி வந்து இருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லப்பட்டதா இருக்கும். அடுத்து மார்கொண்ட உளவியல் கோட்பாடு, இது நடு ஊக்க நிலையை பத்தி சொல்லியிருப்பாரு. இது எல்லா நடத்தையிலும் வந்து ஊக்க நிலை செயல்படுதுன்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து Aptitude என்னன்னு பார்த்தோம், இயல்பு திறன், ஒருவரோட ஒரு சிறந்த துறையில சிறந்த விளங்கத்தை பத்தி குறிப்பிடக்கூடியதுதான். அதுக்கு அடிப்படையா என்னென்ன இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். அடுத்து Attitude பார்த்தோம். ஆட்டிடியூடை பொறுத்தவரை மனப்பாங்கு, ஒருத்தரோட அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவரை எப்படி அவர் வந்து செயல்படுறார் அப்படின்றத மனத்திறனை தான் வந்து குறிக்குது. இதுக்கு வந்து என்னென்ன அடிப்படையா இருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். அடுத்து வேல்யூ சிஸ்டம், ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்பிக்கையான ஒரு மதிப்பீட்டு முறை தான் வந்து இது பார்த்தோம். இதுல என்னென்ன சோதனைகள்லாம் பயன்படுத்துறாங்க அப்படின்றது நம்ம வந்து பார்த்தோம்.
ஓகேங்களா? சரி, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ அடுத்தடுத்து PSYCHOLOGY videos போட்டு வேகமாக நம்ம வந்து PSYCHOLOGY cover பண்ணி கொடுத்தலாம். ஆல்ரெடி தமிழ் கவர் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து தயாராக இருங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.